இந்துகோவிலில்வரும்வருமானத்தைஇந்துக்களிடமேஒப்படைக்கவேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் செய்த இந்து முன்னணியினர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டதால் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் aranthangi சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா மீமிசல் பேருந்து நிலையத்திற்கு அருகாமையில் இந்து முன்னணி கட்சியினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில பொறுப்பாளர் புரட்சி கவிதாசன் மற்றும் நாகராஜன், சேகர் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர கிளைக்கழக நிர்வாகிகள், கட்சி உறுப்பினர்கள் என பல பேர் கலந்து கொண்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் பொழுது இந்து கோவில்களில் வரும் வருவாயை தமிழக அரசின் இந்து அறநிலைத்துறை என்ற அமைப்பு கையகப்படுத்தி அதனை அரசாங்கம் பெற்று பல திட்டங்களுக்கு செலவிட்டு வருவதாகவும், இந்து மதம் அல்லாத முஸ்லிம் சம்பந்தப்பட்ட மசூதிகள், கிறிஸ்தவர்கள் சம்பந்தப்பட்ட சர்ச்சுகள் ஆகியவற்றிற்கு உள்ள வருமானத்தை ஏன் தமிழக அரசு வாங்குவதில்லை என்று கூறி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட நபர்களை கோட்டைப்பட்டினம் காவல் துணை கண்காணிப்பாளர் கௌதமன் தலைமையில் நூற்றிற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இந்து முன்னணியர் நடத்திய இந்த ஆர்ப்பாட்டத்தினால் மீமிசல் பேருந்து நிலையம் பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை வெளியேறு, வெளியேறு. ஆலயத்தை விட்டு வெளியேறு. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. திராவிட மனதுக்கு எச்சரிக்கை. கண்டிக்கின்றோம். கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே. இந்து சமய அறநிலையத்துறையை அமைத்திடு, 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 அமைத்திடு. கடவுள் என்றால் கசக்கு, என்றால் கசக்குதா? உண்டியல் என்றால் இனிக்குதா? கசக்குதா? உண்டியல் பணம் இனிக்குதா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கொள்ளையடித்து திமுக எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை செய்கின்றோம். கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திராவிட அரசை கண்டிக்கின்றோம்.
திராவிட அரசை கண்டிக்கின்றோம்.
நாத்திக அரசை கண்டிக்கின்றோம்.
நாத்திக அரசை கண்டிக்கின்றோம்.
விடிய அரசை கண்டிக்கின்றோம்.
விடிய அரசை கண்டிக்கின்றோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம்.
எச்சரிக்கை செய்கின்றோம். இந்துக்கள் அனைவரும் ஓரணியில் நிற்கின்றோம்.
இந்துக்கள் அனைவரும் ஓரணியில் நிற்கின்றோம். பாரத் மாதா கி மாதா கி.